தினமும் அவசர அவசரமா சாப்பிட்டு வேலைக்கு ஓடுறீங்களா? அப்ப நீங்க தான் இதை முக்கியமா தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கை வேகமா ஓடுது. காலை எழுந்ததும் வேலைக்கு போக அவசரம், வழியில போக்குவரத்து, மதியம் மீட்டிங், இரவுல சோர்வா வீடு திரும்புறோம். இதுல சாப்பாடு ஒரு பணி மாதிரி மாறிடுச்சு. இரண்டு நிமிஷம் கூட அமைதியா அமர்ந்து சாப்பிட நேரம் இல்லை. சிலர் அலுவலகத்துக்கு போகும் வழியிலேயே சாப்பிடுறாங்க, சிலர் மொபைல் கையில் பார்த்து கொண்டு சாப்பிடுறாங்க. ஆனால் இந்த வேக சாப்பாடு தான் நம்ம உடல் நலத்திற்கு பெரிய தீமையா மாறுது. சில நாள்ல தெரியாது, ஆனா மெதுவா பல ஆண்டுகளுக்கு பிறகு பிரச்சனைகள் வந்து தாக்கும். முதல்ல நம்ம மூளை உணவின் அளவையும் தேவையையும் புரிந்து கொள்ள நேரம் எடுக்குது. நாம் சாப்பிடும்போது நான் போதுமான அளவுக்கு சாப்பிட்டேன்னு மூளைக்கு தெரிவதற்கு இருபது நிமிடங்கள் ஆகும். ஆனா நாம பத்து நிமிஷத்துக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா அந்த சிக்னல் வருவதற்குள் வயிறு நிறைஞ்சிருக்கும். மூளைக்கு தெரியாம இன்னும் சாப்பிடணும்னு தோணும். இதனால தேவைக்கும் மேல சாப்பிடுறோம். இதுவே உடல் எடையை அதிகப்படுத்தும் முக்கிய காரணம். நம்ம வாழ்க்கை வேகத்தோட சேர்ந்து வயிறு கூட பெருசாகி போகுது என்பதற்கு காரணம் இதுதான். வேகமா சாப்பிட்றப்போ இன்னொரு பிரச்சனை, உணவு நன்றா மென்று சாப்பிட முடியாது. உணவு வாயிலேயே நசுங்கி உமிழ்நீரோட கலந்தால்தான் ஜீரணம் ஆகும். ஆனால் நாம் சாப்பிட்ற வேகம் அதிகமாக இருந்தால் அந்த செயலே நடக்காது. இதனால் ஜீரண மண்டலம் சிரமப்படும். வயிற்று புளிப்பு, எரிச்சல், வாயு, காற்று தேக்கம் மாதிரியான பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். இதை நீண்ட காலம் புறக்கணிச்சா கேஸ்ட்ரிக்ஸ், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், குடல் புண் மாதிரியான பிரச்சனைகள் வரும். இதுதான் நம்ம வாழ்க்கை நிம்மதியை கெடுக்கும் முதல் காரணம். அது மட்டும் இல்லாமல் வேகமாக சாப்பிட்றதால சில நேரம் உணவு தொண்டையில சிக்கி மூச்சு திணறல் ஏற்படும். இதை பலர் சின்ன விஷயம்னு எடுத்துக்கொள்வாங்க. ஆனா இதுல உயிருக்கு ஆபத்து இருக்கு. திடீர்னு மூச்சு அடைச்ச மாதிரி உணர்வோ, தும்மல் வராம சிக்கிய உணர்வோ வந்தா உடனே நிதானமா குளிர்ந்த நீர் குடிக்கணும். ஆனால் இதை தவிர்க்க ஒரே வழி சாப்பாட்டை மெதுவா சாப்பிடுவதுதான். சாப்பிட்ற ஒவ்வொரு துண்டையும் நிதானமா மென்று விழுங்கணும். வேகமா சாப்பிட்ற பழக்கம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லப்படுற ஒரு பிரச்சனையை உருவாக்கும். அதாவது உடம்புக்குள்ள இன்சுலின் ஹார்மோன் சரியா வேலை செய்யாது. இதனால் சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டை இழக்கும். இதுதான் சர்க்கரை நோய்க்கு காரணம். இதோடு சேர்ந்து high blood pressure, heart problem, கொழுப்பு அதிகரிப்பு மாதிரியான பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வயிற்று வளர்ச்சி, சிலருக்கு சோர்வு, சிலருக்கு மன அழுத்தம், இவை எல்லாமே இந்த வேகமான சாப்பாட்டு பழக்கத்தினால்தான். மற்றொரு தவறான பழக்கம் சாப்பிடும் நேரத்தில் டிவி, மொபைல் பார்ப்பது. இதில் கவனம் திரையில இருக்கும், சாப்பாட்டில் இல்லை. மூளைக்கு உணவின் மனம், சுவை, அளவு எந்த தகவலும் சரியா போகாது. இதனால நான் போதுமான அளவு சாப்பிட்டேன்னு தோணாது, மறுபடியும் சாப்பிடணும்னு தோணும். இதுதான் ஓவர் ஈட்டிங். அதனால உடல் தேவைக்கு மீறி சாப்பிட்றோம். இதனால் கொழுப்பு சேருது, ஜீரண சக்தி குறையும், மன அமைதி இல்லாமல் போகும். உண்மையில் சாப்பிட்ற நேரம் நம்ம உடலுக்கான ஓய்வு நேரம். அதில் முழு கவனம் சாப்பாட்டில் தான் இருக்கணும். நம்ம உடல் நன்றாக இருக்கணும்னா சாப்பாட்டை மெதுவாக்கணும். ஒவ்வொரு முறை உணவை இருபது முதல் முப்பது முறை வரை மென்று சாப்பிடணும். அப்போதான் ஜீரண சக்தி நல்லா வேலை செய்யும். உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் சரியாக கிடைக்கும். அதோட மனதுக்கும் அமைதியான கிடைக்கும். மெதுவாக சாப்பிட்றது ஒரு சின்ன பழக்கம்தான், ஆனால் அதன் பலம் ஆயிரம் மடங்கு பெருசு. சில நிமிஷம் கூடுதலாக எடுத்துக்கிட்டா நம்ம உடம்பு நன்றி சொல்லும்.